நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடியாத்து இது என்ன பெரிய கூத்தா போச்சு அப்படின்ற கணக்காக தாங்க. கரெக்டாக நம்ம அஞ்சலி தன் வாயே தனக்கே தெரியும்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் வாயை அடக்கணுங்க. வாயை அடக்கினா மட்டும்தான் வாழ்க்கையில் உருப்பிட முடியும். கரெக்டாக வாயை அடக்காதனால நம்ம அஞ்சலி மாட்டிக்கிட்டா. மாட்டிக்கினார் ஒருத்தர், அவருக்கு போட்டால் வேணும் கழுத்துல மாலை அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் பாட்டை யூஸ் பண்ணுவோம்னா பார்த்துக்கோங்களேன். மாலையை போடுறதோட மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம தலைவன் வேற லெவலில் ஒரு பக்கம் அஞ்சலியோட அப்பா சும்மா தெருக்கி வர்றான்னா பார்த்துக்கோங்களேன். அடி பறக்குதா அடி ஓதறதா அஞ்சலி அப்பா வரான். வேற லெவலில் ஒரு பக்கம் தெருக்கி விட்டாங்க. அதே சமயத்தில் அஞ்சலி எதுக்கு அடி வாங்குறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தான் அம்மா கிட்ட உண்மையை சொல்லிடுறான் தான் அம்மா. ஆனால் அஞ்சலி என்ன நினச்சின்னு இருக்கா, நம்ம அம்மா வந்து சிந்தாமணி நம்ம சாப்பிட்டு நம்மள மாதிரி திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்கா. ஆனால் குழந்தை விஷயத்துல அதெல்லாம் இல்லை. மவளை யாருக்கிட்டடி போய் சொன்ன, இத்தனை நாள் குழந்தைய இல்லாமல் குழந்தைக்குன்னு ஊரே ஏமாத்தின்னு இருந்திருக்கேன். ஏன்டி இது எவ்வளோ பாவம் தெரியுமா, நீ என்ன சத்தியம் வச்சுக்கிற தெரியுமா, நீ எல்லாம் மனுஷனடி, அதனால தான் உனக்கு குழந்தைய நிற்கிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அம்மா போட்டு பொழக்க ஆரம்பிச்சிடறா. வீட்டுக்காரனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறான். அப்படியே சும்மா வர்றான், மாசு மரணம் டப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு ஒரு பக்கம் பிஜிஎம் அப்படியே சும்மா அட்டி விடுது. எவன்டி உன்னா பெத்தான் பெத்தான் என் கையில் கடிச்சா சத்தான் சத்தான்ற மாதிரி கரெக்டாக வந்து மகளை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிடறாரு. ஏன்டி பொய் சொல்றிய, நீ எல்லாம் பொண்ணு அடி, நீ எல்லாம் பொண்ணு இருக்கிறதுக்கே லாக்கி இல்லை, உன்னெல்லாம் பெத்ததுக்கு ஒரு டாங்கியை பேத்து விட்டு வந்தா கூட அழகாக சும்மா தாங்கியே நல்லா இந்த குடும்பத்தை காப்பாற்றிருக்கோம். ஆனால் நீ ஒன்றுத்துக்கு லாக்கி இல்லை, திருட்டு பிச்சை எடுக்கிறதோட கேவலமாக நீ பண்ணிருக்க. திருட்டு பண்ணுறது, அடுத்தவங்களை ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, இதெல்லாம் என்ன பொழப்பு, இந்த பொழப்புக்கெல்லாம் நீ உயிரோடு இருக்கக்கூடாது தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அஞ்சலிக்கு சூடு சோரணம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைப்பீங்க. அதெல்லாம் தப்பு, சுட்டு போட்டாலும் எனக்கு சுடு சொன்னெல்லாம் வராதுப்பா, நான் என்ன நினைக்கிறேன் அதுதான் நடக்கும். என்ன தப்பு செஞ்சாலும் அது நான் பண்ணுற தப்பு தான். சும்மா அது நொன்ன இந்த நொட்டை இந்த லொட்டு அந்த லொசுக்கு இதெல்லாம் பேசக்கூடாது. நான் பண்ணுறது தான் கரெக்டு, சரியா? ஏற்றுக்குன்னா ஏற்றுக்க, இஷ்டமாக இருந்தால் ஏற்றுக்க, கஷ்டமாக இருந்தால் போயினேரு. அப்படி தான் அஞ்சலியோட கேரக்டர், அந்த மாதிரி தான் இருக்காங்க. நீங்கள் யாரும் என்ன அடிக்கிறதுக்கு தேவையில்லாமல் என் மேலே கை வைக்காதீங்க. ஓ அப்படி அடி அந்த மாதிரிலாம் நீ வந்துட்டே, நீ இப்பயும் வீட்டுக்கு வரேன், எல்லாருக்கிட்டையும் உண்மையாக சொல்கிறேன், உன் தண்டவாளத்தெல்லாம் வண்டவாளமாக்குறேன், நீ முழிக்கணும் திருத்து திருன்னு, எதுக்குடா தப்பு பண்ணோம், எதுக்குடா அப்பா கிட்ட வச்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு நீ கதறி அளவுனடி அந்த மாதிரி நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு. இதை கேட்டதை என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் ஒரு பக்கம் முழிக்கிறா. ஐயோ என்னடா அது தன்வாயே தனக்கே தெரியும்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க பெரியவங்க. என் வாயை கொடுத்து நானே மாட்டிக்கினேன், இப்போ என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன் ஒன்றும் புரியல, கையாடவிலே என்னை காப்பாற்றுப்பா என்னை காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கதறி கதறி அழுறா. என்னதான் நீ கதறி கதறி இருந்தால் உருண்டு உருண்டு பிறந்தாலும் நீ பண்ணது தப்புமா, இதுக்கு மேலே உன்னை ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் கர்த்தரே இந்த பாவ ஜென்மத்தை நீயே பாற்றுக்கோள் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா பற்றி உங்களுக்கே நல்லா தெரிஞ்சுட்டுங்க. இலக்கியா எப்படியாவது உண்மையை உடைக்க போகிறேன், உண்மையை திறக்க போகிறேன், சாவியை கிழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் மட்டும் தான் விடுவாங்க. ஆனால் ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. அஞ்சலி மீண்டும் எதனா ஒன்று பண்ணி தப்பிச்சிட்டு போகிறான். அஞ்சலிக்கிற செல்வாக்கும் கெத்துக்கும் அவெல்லாம் இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லைங்க. வேற லெவல், வேற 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 மாதிரினா அவள் வேற மாதிரிங்க. எல்லாத்தையும் அடித்து துவம்சம் கல்பிட்டு போயினே இருப்பார் தவிர வாழ்க்கையில் ஒரு செகண்டு கூட யாருக்காக பயந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சொல்லணும்னு ஆசை தான். என்ன பண்ணுறது, அவன் மனசுக்குள்ளே அப்படி நினச்சின்னு இருக்கான். ஆனால் அவள் பயப்படாத நேரம் இல்லை, பயப்படாத ஊர் இல்லை. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருக.